ஹாய் ஃபேமிலி, எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்களா? பின்னாடி பாருங்கள், வாய்க்கா மீன் பிடிக்கலான்னு தான் பார்த்தோம், தூண்டி எதுவும் இல்லை.
ஆமா.
அப்புறம் நம்ம நாவ மரத்தை காட்ட சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, அதான் காட்டலான்னு வந்திருக்கோம்.
இங்க பாருங்க, வேலி விட்டுருக்காங்க, அதை தாண்டி போகலாம் திருடலாம் அப்படின்னு சொல்றாங்க.
இது அது எப்படி அதை பா கொள்ளைக்காரங்க பார்த்துருவாங்க வீடியோவை. பரவாயில்ல, அதிகமாக பிடிக்க வேணாம், ஒரு நாலு மட்டும் உங்களுக்கு பொறுக்கிட்டு உங்களுக்கு அப்படியே வீடியோவை காமிச்சிடறேன்.
ஆமா, கீழே விழுந்துருக்கிறத மட்டும் பொறுக்கிட்டு வா. இந்த கவர்
வாங்க போகலாம். அதிகமாக இல்லைங்க, இன்னும் தண்ணி உள்ள கொட்டுது, மரத்து மேலே தான் நிறையா இருக்குது. ஆ கீழே கிடக்கு ஒன்று ரெண்டு நான் காட்டுறேன். இதோ கீழே கிடக்கு.
இருக்கு மரத்துல.
அவ்வளோதாங்க, மரத்தில் ஏறியாச்சு. நிறைய பழம் இருக்குது. என் பின்னாடி தெரியுதா?
உழுக்குறியா இல்லைனா
இங்கே நின்று ஒருத்தர் உழுக்கிறியான்றாங்க பாருங்க, இருங்க காட்டுறேன். அது தெரியுதா? ஃபுல்லாக கருப்பு கருப்பா. இதோ எல்லாம் பழம் தான். இந்த ஒரு பழம் இருக்குது. ம் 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 கீழே காட்டுமா? இந்த பக்கம் வந்தால் வாய்க்கா, இந்த பக்கம் வந்தால் கை கால் காலி. ரொம்ப வருஷம் மரம் ஏறதுனால இறக்கிது ஒரு மாதிரி. பாருங்க, காயாக இருக்குங்களா, பழம் இருக்குது. ரொம்ப அதிகமாக இல்லை, நார்மலாக இருக்குது. வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பிச்சுட்டு போயிட்டு கீழே போயிட்டு காட்டுறேன். அப்பா
இது சொல்லலையே என்கிட்ட.
அவ்வளோதாங்க, வந்து நாகப்பழம் பிச்சுட்டு வந்தாச்சு. அதே கம்மியாக பிச்சுட்டு வந்து வருத்தப்படுற காட்டுறது.
ஆமாங்க.
இருங்க, இப்போ நல்லா கழுவிட்டு எவ்வளோ இருக்குன்னு காட்டுறேன். எங்கள் அம்மாயும் நானும் எல்லாம் குடும்பத்தோடு உட்காந்து இங்கே போகிறோம். ஆனால் இது கூலிங்கு. இதா இருங்க, என்ன பண்ண போகிறாங்க? கழுவ போறியா? அங் அதுக்கு எங்கேயே கழுவலாம்ல.
தண்ணி கொண்டு வரேன்.
சிவா வா,
இங்க கொண்டா
இங்கே வேணாம், மண்ணாக இருக்குது, அங்கேயே வச்சு கழுவலாம். அப்படியே வாஷ் பண்ணி எடுத்துக்கோ.
கொண்டா சிவா.
ம் வா, அங்கே போய் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அப்படியே எடுத்துரு வா, வாங்க போகலாம்.
உப்பு போட்டு
ஆ வாங்க போகலாம்.
இந்த தண்ணி கலர் காட்டு.
தண்ணியை அந்த பழம் நிறையா உடஞ்சி உடஞ்சிருக்கா, தண்ணியோட கலரே மாறிடுச்சு பாருங்க.
இந்த கலர் ரொம்பவே சூப்பரா இருக்கு பாருங்க, இந்த ப்ளூ.
ஆமாம், அங்கே போய் சாப்பிட்லாம். சரியா, பழம் எடுத்துருவா. அவ்வளோதாங்க, பிச்சுட்டு வந்தாச்சு. எல்லாத்தையும் உட்காந்து சாப்பிட்ருக்கோம். என்னடி பண்ணிட்டுருக்க?
குண்டான்ல உப்பு போட்டேங்க, அதனால வந்து கல் உப்பு போட்ட, சால்ட் இல்லையா, அதான் பாருங்க.
ஆ ம்
நான் பழம்
ஊருக்கு வந்தாலே காட்டு வருஷம் மாறிடுவோம் நாங்கள். இங்கே வந்தாலே ஏதோ ஒன்று பண்ணிட்டு தான் இருப்போம்.
மரத்துல பழம் அதிகமா இருக்கு, எங்க திட்டுவாங்களோன்னு பயந்துகிட்டு ஓடியாந்துட்டோங்க. நெக்ஸ்ட் டைம் போனா இன்னும் அதிகமா பிச்சுட்டு வரோம்.
ஆமாம்.
இது எங்களுக்கு பத்தாது எப்படியும். நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு போய் திரும்ப அதிகமா பிச்சுட்டு வரோம்.
Bye family.
Bye family.